Hey guys, welcome to Sathya's family vlog. அம்மா வீட்டில் இருக்கிறதுனால நானும் என் சிஸ்டரும் அப்படியே ஒரு ரவுண்டு போகலான்னு கிளம்பிட்டோம். கீழே வந்தால் எங்கள் அண்ணன் இருந்தான். என் பையன் கூட அவன் வம்பு வளர்த்துக்கிட்டு இருந்தான். ஒரு வழியாக விளையாடி முடிச்சுட்டு நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். நேராக நாங்கள் வந்த இடம் தான் பாடி சரவணா ஸ்டோர். பாடி சரவணா ஸ்டோரில் ஃபர்னிச்சருக்கு தான் நாங்கள் போனோமே. திங்ஸ் எல்லாம் வாங்கலான்னு ஒரு பிளான் இருந்தது. அதோட ரேட்டு எப்படி இருக்குது, என்ன டிசைன்ஸ் இருக்குது, மாடல் இருக்குன்ட்டு சிஸ்டரோட போய் அப்படியே விசிட் அடிச்சுட்டு வந்துட்டேன். இந்த வீடியோவில் நீங்கள் அதை தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் உள்ளே போகும்போதே டைம் ஒரு 5 o'clock இருக்கும். சீக்கிரமாக ரிட்டன் வர பிளானில் தான் நாங்கள் உள்ளே போனோமே. ஜாலியாக என் பையனை தங்கச்சிக்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு நான் ஃப்ரீ ஆகிட்டேன். சரவணா ஃபர்னிச்சரில் ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ஃப்ளோர் வந்து ஃபுல்லாக சோஃபா, ரெக்லைனர் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருந்துச்சு. ஸோ நாங்கள் அதுக்குள்ளே போகல. நாங்கள் மெயினாக போனதே வந்து காட்டும் மேட்ரஸும் பார்க்குறதுக்காக தான். ஸோ டேரெக்டாக தேர்ட் ஃப்ளோர் போயிட்டோம். தேர்ட் ஃப்ளோர் ஃபுல்லாகவே மேட்ரஸும் காட்டும் தான் இருந்துச்சு. ஸோ நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு, மாடல்ஸ் இருந்துச்சு, டிசைன்ஸ் இருந்துச்சு. அது எல்லாமே நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸ்டார்டிங்கில் குவீன் சைஸ் வாங்குகிற மைண்ட் செட்டில் தான் போனோம். பட் ஆனால் வீட்டில் இருந்த பெட்டை விட அங்கே குவீன் சைஸ் வந்து லென்த்து சின்னதாக தான் இருந்தது. ஸோ அதனால் கிங் சைஸே நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறமா கிங் சைஸ்க்கு ஷிஃப்ட் ஆகிட்டோம். எல்லாமே சூப்பராக. எனக்கு ஹார்ட் பெட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா சூப்பராக நம்ம வீட்டில் போட்டால் எப்படி இருக்கும் அப்படி எல்லாமே நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். வீடு செட் ஆகும்ல அப்படின்னு பேசிகிட்டு இருந்தோம். சரவணா ஃபர்னிச்சரில் பேசிக்கான கிங் சைஸ் காட் வந்து 20,000 இல்லை 21,000 கிட்ட தான் ஆரம்பிக்குதே. ஸோ நாங்கள் அதை எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதோட சைட்லேயே அதே ஃப்ளோரில் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன டேபிள்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. அது உட்காந்து குடிக்கிறதுக்கு அந்த சேர்ஸ் எல்லாமே செட்டாகவே இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கவும். எக்ஸ்ட்ரா டிசைனுக்கு எல்லாமே அந்த எக்ஸ்ட்ராவாக 2000 3000 எக்ஸ்ட்ரா ரேஞ்சில். இந்த காட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சைட்லலாம் அந்த ஸ்க்ரீன் நம்ம நிறைய படத்துலலாம் பார்ப்போம்ல, ஹீரோயினோட பெட்டு வந்து இப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி சைடில் ஃபுல்லாக அந்த ஸ்க்ரீனெல்லாம் போட்டு தூங்குவாங்களா அந்த மாதிரி காட் அது. பேசிக் காட் வந்து 21,000. இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் வர பேசிக் டிசைனில் இருக்கிற காட்டு 20லேருந்து 21 ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ அது எல்லாமே நல்லா இருந்தது. காட்டுக்கு ஆப்போசிட்லேயே பீரோஸ் எல்லாமே அடுக்கி வச்சுருக்காங்க. எல்லாமே நியூ மாடல். அடுத்து நாங்கள் போன ஏரியா வந்து dressing section, dressing table area. பேசிக்கான ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 3500 கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. அதில் ஒரே ஒரு ட்ரா வருது, ஒரு கண்ணாடி, கண்ணாடிக்கு பின்னாடி நிறைய ட்ராஸ் இருக்குது. இது செம்மையாக இருந்துச்சு. இது பார்க்கவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நிறைய தடவை சுற்றி சுற்றி விளையாடிக்கிட்டு இருந்தேன். நல்ல ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், நல்ல 9000 கிட்ட இது ரேஞ்ச். இதில் கலர்ஸும் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் உட்காந்து கவர் பண்ணிகிட்டு இருந்தேன், நல்லா இருக்குல்ல அப்படின்ட்டு.
சூப்பராக இருந்துச்சு. ட்ரெஸ்ஸிங் டேபிளும் நல்ல வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஆனால் இதுவே நம்ம அந்த சரவணா போனோன்னா அங்கே வந்து பேருக்குன்ற மாதிரி ஒரு 2-3 ஐட்டம்ஸ் தான் இருக்குது அவங்கக்கிட்ட. ஆனால் இங்கே ஃபர்னிச்சரில் நல்ல டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமே வரேனே இந்த சரவணா ஸ்டோருக்கு. இது நல்லா நல்லா பாஷாக இருக்குது, பார்க்கவும் செமையாக இருந்துச்சு. இதெல்லாம் பேசிக் செட்டு, பேசிக்காக ஒரு 4000 4500 மேலே லைட் வச்சது அந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு ட்ரா வச்சு ஒரு ஸ்டூல் வச்சு கொடுக்கறது. அடுத்து எங்கள் தலைவர் உட்காந்து ஆடிட்டு இருந்தார். நாங்கள் உட்காந்து பில் போட்டுட்டு இருந்த டைமில் அவர் ஃபுல்லாக ஊஞ்சல், அந்த ஆப்போசிட்டான ஊஞ்சல் இருந்துச்சு, அதில் உட்காந்து நல்லா ஃபுல்லாக விளையாடிட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு நல்லா அவனும் டைம் பாஸ் பண்ணிகிட்டு இருந்தான். எங்கள் கூட சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான் பாட்டி வீட்டுக்கு வந்து. அகைன் இது செகண்ட் ஃப்ளோரு. இது வந்து நாங்கள் கீழே இறங்குற இடத்துல நல்லா நிறைய சோஃபா இருந்துச்சு. நாங்கள் அதில் பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணலை, இல்லைனா நான் ப்ரைஸ் எல்லாமும் தனியாக பார்த்துருப்பேன்.
நான் மேரேஜ் ஆகி போயிட்டேன், அவளும் ஒர்க் போயிட்டா. ஸோ ரெண்டு பேரும் பெருசாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் தான் இருந்தோம். இந்த மாதிரி ஷாப்பிங் வந்தது வந்து எங்களுக்கு ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசி சிரித்து விளையாட நல்லா இருந்துச்சு. ஸோ நாங்கள் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் பில்லிங்காக கீழே வந்துட்டோம் கிரவுண்ட் ஃப்ளோரில். அங்கே வந்து ஃபுல்லாக எலக்ட்ரானிக்ஸ் தான் இருந்துச்சு. டிவி, ஹோம் தியேட்டர், அப்புறம் ரெஃப்ரிஜரேட்டர், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்தது. சரவணா ஃபர்னிச்சர் வர்றது இதான் ஃபஸ்ட் டைம். ஸோ எல்லா ஃப்ளோரும் போய் என்னால் டோட்டலாக கவர் பண்ண முடியல. எனக்கு இன்னொரு சான்ஸ் கிடச்சா கண்டிப்பாக நான் எல்லா ஃப்ளோரும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவேன். உங்களுக்கு வீடியோஸ்லேயும் நான் கிளியராக காட்டுவேன். ஸோ அவ்வளோதான், நாங்கள் கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. அவள் போய் வண்டி எடுக்க போயிட்டா. இதே மாதிரி ஷாப்பிங் வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பட்டனை கண்டிப்பாக கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு என்னோடய பேஜை ஷேர் பண்ணுங்கள் கைஸ். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். Bye, take care.